ஐயா, விருச்சிக ராசி பெண்களுக்கு வாழ்க்கை எப்படிங்க இருக்கும்?
ஒரு பூ ஒன்று புயலாக மாறியது அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த விருச்சிக ராசி சகோதரிகளுக்குத்தான் பொருந்தும். பத்து ஆம்பளைக்கு நூறு ஆம்பளைக்கு சமமாக இருக்கக்கூடியது இந்த சகோதரிகள் தான். அடி வாங்கியே மரத்து போவதும் இந்த விருச்சிக ராசி சகோதரிகள் தான். இப்போ சத்ரு தொல்லை, எதிரி தொல்லை அதிகமாக சந்திக்கக்கூடிய ராசிகளில் முதல் ராசி viruchigam. இவர்களுடைய போராட்டத்தை சந்திப்பதற்கு இவர்களுடைய லைஃப் பார்ட்னருடைய சப்போர்ட் கிடைப்பதில்லை. இன்னொரு முக்கியமான விஷயம், அது மட்டும் கிடையாது,
பிள்ளைகளால் பிரச்சனை. ஆ, இவ்வளோ விஷயங்கள் சொல்லிட்டீங்க, உங்களுக்கான பரிகாரம் சாமி.
இவங்களுக்கு தொழில் உத்தியோகம் வருமானத்தில் உயர்நிலை அடையணும் அப்படின்னா,
சுகமே சொல்லுய்யா.
வணக்கம் சாய் செந்தில்.
ஐயா, விருச்சிக ராசி பெண்களுக்கு வாழ்க்கை எப்படிங்க இருக்கும்?
நாகராணி, நாகலட்சுமி, நாகரத்தினம், யுவராணி, யுவலதா, இந்த மாதிரி பேர்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம் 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 ம்
இப்போ ட்ரெண்டை ஃபுல்லாக மாற்றியாச்சு. இப்போ நைரா, ஒரு காலத்தில் நந்தினின்லாம் பேர் வச்சாங்க, இப்போ பார்த்தா நவ்யா, இந்த மாதிரி பேர்கள்லாம் அதிகமாக இந்த நா வரிசை, ஒய் வரிசை, ம் யுவராணி, இதெல்லாமே யுவலதா, இதெல்லாமே இந்த விருச்சிக ராசியில் தான் வர்றது.
யூ ம்
இந்த ராசியாதிபதி செவ்வாயே ஒரு ஃபயர். அப்போ ஃபயர் பிராண்டு அப்படின்னு சொன்னால் இந்த விருச்சிக ராசி சகோதரிகளை வந்து சொல்லலாம். ஒரு மென்மையாக வாழ்க்கையை ஆரம்பித்து நன்றாக அடிவாங்கி அடிவாங்கி ஒரு பூ ஒன்று புயலாக மாறியது அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, பூரணமாக இந்த விருச்சிக ராசி சகோதரிகளுக்குத்தான் பொருந்தும்.
ம்
லிட்ரலாக சொன்னால் பேரில் மட்டும்தான் அவர்கள் வந்து பெண்கள். ஆனால் முழுவதுமாக ஒரு பத்து ஆம்பளைக்கு நூறு ஆம்பளைக்கு சமமாக இருக்கக்கூடியது இந்த சகோதரிகள் தான்.
ம்
பொறி வைத்து பிடிக்கப்படுகிறார்கள்.
ம்
சாதாரணமாக பிடிக்கிறது, சாதாரணமாக மாற்றுறதெல்லாம் கிடையாது. இந்த தெலுங்கு படத்துலலாம் ஸ்பாட்டு வச்சு ஒன்று பிடிக்கிறேன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதை போல் ஒரு வலையில் இவர்கள் சிக்கிக் கொள்கிறார்கள்.
ம் ம் ம்
அடி வாங்கியே மரத்து போவதும் இந்த விருச்சிக ராசி சகோதரிகள் தான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலும் இவர்கள் பொறுமை இழக்காமல், குத்துச்சண்டை போடுற ஒரு வீரனுக்கோ ஒரு வீராங்கனைக்கோ எவ்வளவு ஒரு வலிமை இருக்கும், அதை போல் தங்களது மனதை வந்து ஒரு வலிமை நிறைந்ததாக மாற்றிக்கொண்டு maximum ninety nine point nine nine percent நெகட்டிவான ரூட்டுகளில் போகாமல் மனதை பக்குவப்படுத்தி கொண்டு நேர்மையாக போராடி ஜெயிப்பார்கள்.
ம்
இல்லைன்னா ஜெயிப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த விருச்சிக ராசி சகோதரிகள்.
ம் ம் ம்.
ஏன் அப்படின்னா ராசி அதிபதி செவ்வாயினாவே அந்த போர், வீரம், பராக்கிரமம், ஆற்றலை வெளிப்படுத்துவது, அதிகார தோரணை இதெல்லாம் கொடுத்துருமா. ராசியில் இருக்கக்கூடிய புதன் என்ன பண்ணும்? புத்திசாலித்தனம், புத்தி கூர்மை, விவேகம், நன்றாக விஷயங்களை படிப்பது, கிரகிப்பது, இதையெல்லாம் வந்து இவங்களுக்கு கொடுத்துருமா. அப்போ ஆமா, கேட்ட நட்சத்திரம் உள்ள இருக்கா, அனுஷ நட்சத்திரம் இருக்கா, கடுமையான உடல் உழைப்பை கொடுக்குமா.
நீங்க புதன் நட்சத்திரத்த சொல்றீங்க இல்லையா? ஆ ரைட் கேட்டேன். ம். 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 ம்.
அப்போ இது மூணும் சேர்ந்தா என்ன ஆகும்?
ம். ரைட். இப்போ புரியுது. ம்.
ஃபயர் பிராண்டு தானே இவங்க.
ம்.
அப்போது அந்த அளவுக்கு இவர்கள் கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்கள், நன்றாக விஷயங்களை இவர்கள் படித்தும் விடுவார்கள். இதில் பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, நிறைய கவர்மெண்ட் ஆஃபீஸில் நீங்கள் இவங்களை பார்க்கலாம்.
ம்.
ஏன்னா இவர்களுக்கு ஆறாம் இடத்தில் அரசாங்கத்தை குறிகாட்டக்கூடிய சூரியன் அப்படிங்கிற கிரகம் உச்சம். இது இவங்களுக்கு லைஃப்பில் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இந்த ராசியோடைய சின்னமே பார்த்தீங்கன்னா ஒரு தேள்.
ம்.
ஆனால் என்ன நடக்குதுன்னா, இவங்க யாரையும் தேள் போல் கடிப்பதில்லை, மாறாக இவர்களைத்தான் மற்றவர்கள் தேள் போல் கடிக்கிறார்கள்.
ம், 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 ம்.
எல்லாரும் விருச்சிக ராசிக்கு என்ன சொல்லுவாங்க? விருச்சிகம்னா சந்திரன் நீசம், ம் ம் சந்திரன் வந்து ஒரே குழப்பத்தை கொடுக்கும், புலம்பிக் கொண்டே இருப்பார்கள், மாறிக்கொண்டே இருப்பார்கள் இப்படின்னு தான் பொதுவாக எல்லாருமே சொல்றது.
பலகால் ராசி, தேர். ம்.
ஆனால் விருச்சிகத்தில் சந்திரன் அப்படிங்கிறது இங்கு பாதகாதிபதி நீசம்.
ம்.
சந்திரன் வந்து இந்த ராசிக்கோ லக்னத்துக்கோ ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதியாக வர்றாரா, இப்போ கெட்டவன் இங்கு வந்து கெட்டு போகிறான் அப்படிங்கிற ஒரு அமைப்புல வந்துடுது. அது ஒரு விதத்துல நல்லது தான்.
ம். ம்.
இப்போ சத்ரு தொல்லை, எதிரி தொல்லை அதிகமாக சந்திக்கக்கூடிய ராசிகளில் முதல் ராசி viruchigam.
ம். ம்.
ஏன்னா இவர்களுக்கு ஆறாம் அதிபதியாக இவர்களே வருவதனால் ஒரு எதிரி எப்படி யோசிப்பான், நம்மளைய கவுக்கக்கூடிய நபர் எவ்வாறு யோசிப்பார் அப்படின்னு இவங்க புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. அது பார்க்கும் பொழுது இவங்க குழப்பத்தில் இருக்கிற மாதிரியும் இல்லை இவங்க ஏதோ ஒரு விஷயத்தை இழந்தது போல் காணப்படும். ஆனால் இறுதி வெற்றியை இவர்கள் அடைவார்கள்.
ம்.
அந்த வெற்றியை அடைவது வரைக்குமே இவங்களுக்கு ஒரு ரோலர் கோஸ்டர் ரைடு தான். புரியுதா உங்களுக்கு?
ம். புரியுது, புரியுது சாமி. ம்.
இவங்களுக்கு ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி குரு, இவர்களுக்கு மூன்றாம் வீட்டில் நீசம்.
ம்.
இவங்க குருங்கிறது குடும்பஸ்தானாதிபதி, அந்த நீசம் அடைகிற அதே இடத்துல இவங்க ராசி அதிபதி உச்சம்.
ம்.
அப்போது இவங்க லேசாக தலை தூக்கும் பொழுது தூக்கும் பொழுது குறிப்பாக இவர்களுடைய லைஃப் பார்ட்னரனுடைய சப்போர்ட் அங்கு குறைந்து கொண்டு தான் போகிறது.
ம்.
ஆனாலும் இவர்கள் விட்டு கொடுப்பதில்லை, எதையும் இழப்பதில்லை. இவங்களுக்கு ஒரு வெற்றி எப்படி கிடைக்குதுன்னா, சனியுடைய வீட்டில் இவர்கள் உச்சமடைகிறார்கள். இவர்களுடைய சொந்த நட்சத்திரமான அவிட்டம் அங்கே இருக்கு. இப்போ சனி கொடுக்கக்கூடிய வெற்றிங்கிறது எப்படி, இந்த வாப்பா வச்சுக்கோப்பா வெற்றின்னு கொடுக்கறதில்ல. கொஞ்சம் கொஞ்சமாக இன்ச் பை இன்ச்சா, சென்டிமீட்டர் பை சென்டிமீட்டரா, மில்லிமீட்டர் பை மில்லிமீட்டரா ரொம்பவும் இவர்களை சோதித்து சோதித்து அடித்து அடித்து நொறுக்கி சித்திரவதைப்படுத்திய பிறகுதான் இவர்களுக்கு அந்த வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும்.
ம்.
சாதாரணமாக எளிதாக அந்த வெற்றி இவர்களுக்கு கிடைக்காது. கிடைத்த வெற்றியை தக்க வைத்துக் கொள்வதற்கு அதிகமான போராட்டங்களையும் இவர்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படுகிறது. அந்த இடத்துல இவங்களுடைய குடும்பஸ்தானாதிபதி குரு நீசம். அப்போ இவர்களுடைய போராட்டத்தை சந்திப்பதற்கு இவர்களுடைய லைஃப் பார்ட்னருடைய சப்போர்ட் கிடைப்பதில்லை.
ம்.
இவர்களுடைய லைஃப் பார்ட்னர் யாரு? சுக்கிரனா? அவர் யாரு? அவர் உல்லாச பிரியர்.
புரியுது. ம்.
சுக்கிரன்னாலே காதல் காமம் தானே. அப்போ நிறைய விருச்சிக ராசி சகோதரிகள் கணவனை விட்டு கொடுப்பதில்லை. ஆனால் கணவன் பார்த்தீங்கன்னா எல்லா பழக்க வழக்கங்களையும் மொத்தமாக வைத்திருப்பார். இதனை இவர்கள் வெளியே சொல்லிக் கொள்வதும் இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
ம். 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 ம்.
ஓகேங்களா?
ம்.
இப்போ இவங்களுக்கு மூணு நாலு அதிபதியாக வரக்கூடியது சாட்டானா.
ம்.
இந்த சாட்டன்கிறவர் வந்து என்னன்னா சகோதரர்கள், சகோதரிகள் மற்றும் இவங்களுடைய சொத்துக்கள், இது அனைத்தையும் குறிகாட்டுது. இந்த சனி என்ன பண்றாருன்னா இவங்களுக்கு ஆறாம் வீட்டில் நீசம், பன்னெண்டாம் வீட்டில் உச்சம். அப்போ ஆறுங்கிறது கடனா?
ம்.
அப்போ இடம், பூமி, சகோதரிகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒன்று கடன், இல்லைன்னா இந்த பக்கம் லாஸ்.
ம். புரிஞ்சுச்சு.
இதையும் இவங்க தான் சமாளிச்சாகணும். இதையும் இவங்க வெளியில சொல்லிக்க முடியாது. ஓகேங்களா?
சரிங்க.
இவங்களுக்கு ஐந்தாம் வீடுன்னு சொல்லக்கூடிய காதல், மதி மயங்கக்கூடிய இடம். அங்க யாரு? சுக்கிரன் உச்சம். அது காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் வீடு. அப்போ காதல்னு போனாலும் லாஸ் இல்லையா? அதே சுக்கிரன் இவங்களுக்கு பதினொன்று லாபத்துக்கு வந்தால் அது காலபுருஷனுக்கு ஆறாம் இடம். அப்போ லவ்வுன்னு போனாலும் அதுலேயும் கடன். அப்போது நம்மை காதலிக்கக்கூடிய நபர் நமக்கு ஒன்றும் செய்கிறதில்லை, நம்மிடம்தான் அதிகமாக எதிர்பார்க்கிறார்.
ம்.
அதையும் இவர்கள் வெளியில் சொல்லிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் பரவாயில்லைன்னு இவங்க ட்ராவல் பண்ணுறாங்க. அதே இடத்தில் குரு ஆட்சி. அப்போ அந்த குழந்தைகளுக்காக அதிகமாக போராடக்கூடிய நபர்கள் இவர்கள் தான். அதுக்காக ஒரு பெரிய செலவுக்கும் இவர்கள் தயாராகி விடுகிறார்கள். இவங்க ரொம்ப கூர்மையாக நுணுக்கமாக கவனிக்க வேண்டியது இந்த ஆறாம் வீடு.
ம்.
இந்த ஆறாம் வீட்டில் யார் இருக்கிறா அப்படின்னா அஸ்வினிங்கிற ஒரு நட்சத்திரம் இருக்குது, பரணிங்கிற ஒரு நட்சத்திரம் இருக்குது, கார்த்திகைங்கிற ஒரு நட்சத்திரம் இருக்குது. இந்த வீட்டில் சூரியன் உச்சங்கிறதுனால நிறைய கவர்மெண்ட் ஆஃபீஸில் உயர் பதவிகளில் இருக்கக்கூடியது, அடிமட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய கீழ்நிலை பதவிகள்லையும் நம்ம இவங்களை பார்க்கலாம். இவங்களுக்கு எல்லாமே ஒரு போட்டி, ஒரு சதி, இவர்கள் பொறி வைத்து பிடிக்கப்படுகிறார்கள். ஏன்னா இந்த சகோதரி ரொம்பவும் வேகமாக இருக்குது, ரொம்பவும் விவேகமாக இருக்குது, எந்த ஒரு விஷயத்தையும் வேகமாக கிரகித்து கொள்ளுது. சாதாரண ஒரு கீழ்மட்ட நிலையில் வேலையில் சேர்ந்து இன்றைக்கி ஒரு உயர் அதிகாரியாக ஒரு பச்சை இங்கில் சைன் போடுற அளவுக்கு இந்த அம்மா வந்து வளர்ந்துருக்கு. இது நிறையா பேருக்கு பிடிக்கிறதில்ல, பார்க்குறாங்க. ஏதாவது ஒரு சதியில் இவர்களை சிக்க வைத்து விடுகிறார்கள்.
ம். ம்.
அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த அம்மா நிறையா நேரத்தில் வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, ப்ரொமோஷன் மறுக்கப்படுகிறது, இன்க்ரிமெண்ட் மறுக்கப்படுகிறது. நிறையா பேருக்கு சில நேரங்களில் டெம்பரவரியான சஸ்பென்ஷன் கூட ஏற்படுகிறது. இதையெல்லாம் இவர்கள் சமாளித்த பிறகுதான் இவர்களுடைய பொசிஷனை இவர்கள் நிலைநிறுத்தி கொள்கிறார்கள். குறிப்பாக அது வந்து இடம் சம்பந்தப்பட்ட விஷயம். இந்த அம்மா ரெண்டு இடம் வாங்கியிருக்கு, மூணு இடம் வாங்கியிருக்கு அப்படின்னு மேலிடத்துலலாம் வந்து கம்ப்ளைண்ட் போடுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சதியில் இவர்களை சிக்க வைத்து விடுகிறார்கள். இதுக்கு நிறைய சகோதரிகள் கமெண்ட்ல போடுவாங்க, நீங்கள் பாருங்க.
ம்ஹ்ம். ம். ம்.
இவர்களுடைய ஏழாம் இடம் சுக்கிரன் அப்படிங்கிறது வாழ்க்கை துணைவர் இவங்களை ஒரு மென்டல் டென்ஷன் கொடுத்து கொண்டே தான் இருக்கிறார். ஏன்னா இந்த ஏழாம் இடத்தில் சுக்கிரன் மாமியாரை குறிகாட்டக்கூடிய சந்திரனும் அந்த இடத்துல வந்து நிற்கிது. அப்போது மாமியார் என்ன பண்ணிடுறாங்க, இன்லாஸ் என்ன பண்ணிடுறாங்க, கணவன் மூலமாக இவங்களுக்கு ஏதாவது ஒரு கடன், ஒரு செலவு, இல்லைன்னா ஒரு மென்டல் டென்ஷன் அப்படி கொடுத்தாலுமே இவர்கள் வந்து கணவனை விடுவதில்லை. மேக்சிமம் ஏதாவது பண்ணி நம்ம குழந்தைக்கு ஒரு அப்பா வேணும், நாளைக்கு திருமணம்னு பண்ணும் பொழுது இன்னாருடைய பையன் இன்னாரோட பொண்ணுன்னு எழுதுறதுக்காவது ஒரு கணவன் வேணும், நீ என்ன சேட்டை பண்ணினாலும் பரவாயில்ல, நான் உன்னையும் என் மாமியாரையும் என் மாமனாரையும் கொழுந்தனாரையும் விட்டு கொடுக்காமல் பயணிப்பேன் அப்படின்னு சொல்லி போகக்கூடிய சகோதரிகள்லாம் இந்த விருச்சிக ராசியில் பார்க்கலாம். இவங்களுக்கு அஷ்டமாதிபதியாக வரக்கூடியது புதன். நூதனமான விஷயங்கள்ல இவங்க ஏமாந்து போகிறாங்க. புதிய தொழில்நுட்பம், இந்த டெக்னாலஜியை நீங்கள் உங்கள் தொழிலில் இல்லை உங்கள் வேலையில் நீங்கள் புகுத்தினீங்கன்னா நிறைய ப்ளஸ் பாயிண்ட் வரும்னு சொல்லி அதை நம்பி தொழில் பண்ணுறவங்களா இருந்தால் கடன் வாங்குறது, இல்லை ஒரு ஜாபில் இருக்கிறவங்களா இருந்தால் அந்த சாஃப்ட்வேரோ இல்லை அந்த டெக்னாலஜியோ இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுறது. பின்னாடி சைடு எஃபெக்ட் என்ன கம்ப்ளைண்ட் வரும்னு தெரியாமல் அதன் மூலம் இவங்களுக்கு ஜாபில் பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் எல்லாம் நிறைய சகோதரிகள் சந்திக்கிறாங்க.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இவங்களுக்கு பாதகஸ்தானத்தில் குரு உச்சம்.
ம். பிள்ளைகளால் பிரச்சனை.
அது மட்டும் கிடையாது, குரு வந்து வருமானத்தை குறி காமிக்குதா, பணத்தை குறிக்குதா?
ஆ. ஆமாம், பெரிய பெரும்பணம். ம்.
அப்போது நிறைய பேர் கொண்டு போய் சிட்டு போடுறது. இந்த அம்மா தனியாக போய் போடுறதில்ல, இந்த அம்மா வந்து வேலை பார்த்துக்கிட்டு தானே இருக்கும். ஏ வாப்பா, இதன் மூலம் ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்கும்னு ஒரு நாலு பேரை கூட்டி கொண்டு போய் அந்த சிட்டில் எம்எல்எம்ல ஸ்கீமில் போடும். அது பாதகமா? அவன் கம்பி நீட்டிடுவானா? போட்டவங்க அனைவருக்கும் இந்த அம்மா கடனை வாங்கி எல்லாருக்கும் பைசல் பண்ணும்.
ம்.
ஏன்னா என்னை நம்பித்தானே நீ வந்த அப்படின்னு சொல்லி அதனால் கூட ஒரு பெரிய கடன் சுமையை இவர்கள் சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இவர்களுக்கு ஏற்படுது. இவங்களுடைய பத்தாம் இடம் வந்து ஆறாம் இடத்தில் உச்சம். அப்போ அப்பாவுடைய சப்போர்ட் இவர்களுக்கு உண்டு திருமணம் வரைக்கும். திருமணத்துக்கு பிறகு குறைவாகத்தான் கிடைக்கும். கவர்மெண்ட்டில் நான் சொன்ன மாதிரி நீங்கள் இவங்களை கீ போஸ்டில் பார்க்கலாம். லாபத்தில் இவர்களே நீசமடைகிறார்கள். அப்போ இவங்களுடைய லாபம் வந்து என்ன ஆகுதுன்னா செதறி போயிடுது. நிறையா பேருக்கு கூட இருக்கிறவங்களுக்கு இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த சிட்டு விஷயத்தில் இதிலெல்லாம் இவர்களுடைய லாபம் வந்து செதறுது.
ம். ம்.
இப்போ ஒருவேளை குழந்தைகளுக்கு பண்ணினா கூட அதை சுப செலவு, அதை பாக்கிய செலவு அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஆனால் தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் இவர்களுடைய காசு அப்படிங்கிறது செதறப்படுகிறது. இவங்களுடைய பன்னெண்டாம் வீட்டில் சுகஸ்தானாதிபதி சனி உச்சம். அப்போ பன்னெண்டாம் வீடுங்கிறதே மறைவு ஸ்தானம் தானே. அப்போ ஒரு சுகம், ஒரு கம்ஃபர்ட் நமக்கு இருக்கா அப்படின்னா அது இல்லை. நான் ஓடிக்கிட்டே இருக்கிறேன், உழைத்து கொண்டே இருக்கிறேன், என்னால் என்றுமே மற்றவர்கள்தான் நன்றாக இருக்கிறார்கள். எனக்குன்னு வரும்பொழுது ஒரு போராட்டம், ஒரு ஃபயர் உழைத்து கொண்டே இருக்கும், எரிந்து கொண்டே இருக்குமோ அவ்வாறே இவர்கள் மேலும் மேலும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது. இந்த விருச்சிக ராசி குறிகாட்டக்கூடியது ஒரு ஆழமான கிணறு. அந்த கிணத்துக்குள்ள என்ன இருக்குங்கிறது எப்படி நம்மளால் கண்டுபிடிக்க முடியாதோ அதே போல் மறைக்கப்பட்ட இவங்களுடைய மனசுல என்ன இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து கணிதங்கள் செய்யவே முடியாது. ஆனால் இந்த ராசியில் சந்திரன் நீசம் அப்படிங்கிறதுனால அன்புக்காக அதிகமாக ஏங்குவது, ஒரு லவ் அண்ட் அஃபெக்ஷனை எந்நேரமும் எதிர்பார்த்து அது கிடைக்காமலே மரத்து போனக்கூடிய நபர்கள் அப்படின்னு நம்ம வந்து இவர்களை சொல்லலாம். ஆனால் பொதுவாக ஒரு நீர் ராசி அப்படின்னாவே அந்த கண்ணீர் சிந்தி புலம்புவது அதெல்லாம் இவர்கள்ட்ட கிடையாது. அவ்வளவு தோல்வியையும் அவ்வளவு அவமானத்தையும் இவர்கள் போராட்டமாக மாற்றிக்கொண்டு கண்டிப்பாக இறுதியில் ஜெயிக்கக்கூடிய நபர்கள்.
நிறைய அசாத்தியமான திறமைகள்லாம் நம்ம இந்த விருச்சிக ராசி சகோதரிகள்கிட்ட காண முடியும். இந்த எட்டாம் இடம்ங்கிறது மறைவு ஸ்தானம். அப்போது இந்த மறைக்கப்பட்ட விஷயங்கள்லாம் பார்க்கலாம். இந்த ஃபாரன்சிக் சயின்ஸு, இப்போ இந்த ஐடி தொழிலே பார்த்தீங்கன்னு வைங்களேன், இந்த கம்ப்யூட்டரு ஹேக்கிங்லாம் சொல்கிறாங்க பாருங்கள், இந்த பேங்கிங் சாஃப்ட்வேர்லாம் இந்த கேட்வே போடுறது, இந்த பிளாக் வெப்பு பிளாக் நெட்டில் உள்ளே போந்து ஏதோ தேடுறது, அதெல்லாம் பிளாக் பண்ணுறதுன்னெலாம் சொல்கிறாங்க பாருங்க. இந்த மாதிரி சராசரியாக மனித கண்களுக்கு புலப்படாத விஷயங்கள்லாம் இவர்களுக்கு வந்து புலப்படும். நிறைய மருத்துவர்கள்லாம் நம்ம இதில் பார்க்கலாம். நிறைய ப்ரொஃபஸர்ஸு, காவல்துறை உயர்நிலை அதிகாரிகள்லாம் கூட நம்ம இந்த விருச்சிக ராசி சகோதரிகளில் நிறையா பேரை வந்து பார்க்க முடியும். எவ்வளவு போராட்டம் சந்தித்தாலும் கண்டிப்பாக இவர்கள் வெற்றி வாகை சூடுவார்கள். ஒரு தோல்வி, ஒரு அவமானத்தை சந்தித்த பிறகு இவர்கள் சுதாரித்து கொள்வார்கள். இந்த செவ்வாயே வந்து என்னென்னா படை தளபதி, ஒரு போர் வீரன், ஒரு படை தளபதி, ஒரு காவல்துறை அதிகாரி, இவங்கெல்லாம் முன்னாடி நிம்மதியாக இருந்தால் தான் இவங்களை நம்பி இருக்கக்கூடிய சராசரி மக்கள் கூட்டம் நிம்மதியாக இருக்க முடியும். அந்த மாதிரி ஒரு பில்லராக, ஒரு தூணாக அமையக்கூடிய நபர்கள் தான் இந்த விருச்சிக ராசி சகோதரிகள்.
நிச்சயமா இவ்வளோ விஷயங்கள் சொல்லிட்டீங்க. உங்களுக்கான பரிகாரம் சாமி.
இவங்களுக்கு ராசியாதிபதி செவ்வாய்னா தொடர்ச்சியாக முருகன் வழிபாடு, குரு வழிபாடு, இதெல்லாம் இவங்களுக்கு நல்ல மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். இவங்களுக்கு தொழில் உத்தியோகம் வருமானத்தில் உயர்நிலை அடையணும் அப்படின்னா சிவன் வழிபாடு, அதுலேயும் அஷ்டமி திதிகளில் பைரவர் வழிபாடு ரொம்பவும் இவர்களுக்கு நல்ல உன்னதமான மேன்மையை கொடுக்கும். அதுலேயும் குறிப்பாக இந்த சொர்ணாகர்ஷ்ண பைரவர் இந்த வழிபாடெல்லாம் இவங்களுக்கு நல்ல அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். உடல் உபாதைகள் வராமல் இருப்பதற்கு பவளம், நற்பவளம் அணிந்து கொள்ளலாம்.
ம் ம்
இவங்களுக்கு கொஞ்சம் ஸ்பீடும் கோபமும் அதிகமாக இருக்கும். இந்த சகோதரிகளுடைய அம்மாவே நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, பாப்பா ஃபயர் பிராண்டு தம்பி, டக்கு டக்குன்னு பேசுது தம்பி, பாப்பா குடும்பத்துக்கு கொஞ்சம் நம்ம வளைஞ்சு குழஞ்சு போனாதான் தம்பி ஒத்து வரும்பாங்க. ஸோ இதுக்கு வந்து அவங்க தங்களை பக்குவப்படுத்தி கொள்வதற்கு மஞ்சள் புஷ்பராகம், எல்லோ சஃபியர் அணிந்து கொள்ளும் பொழுது கொஞ்சம் இவங்களுக்கு அந்த ஒரு கோபம், இந்த மாதிரி ஃபயராக பேசுகிறது இதெல்லாம் கட்டுப்படும். அதெல்லாம் அவங்க குடும்ப வாழ்க்கைக்கு குறிப்பாக நல்ல ஐஸ்வர்யத்தை ஏற்படுத்தி.
நிச்சயமா சாமி. நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்க.
வாழ்த்துக்கள், நன்றி.